Hello friends, welcome to my channel. என்னுடைய சேனலில் நான் என்னென்னலாம் கற்றுக்கிட்டனோ, அதாவது cooking, health tips, social media எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி என்னெல்லாம் கற்றுக்கிட்டனோ அதை நான் என்னுடைய சேனல் மூலிமா உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ஹெல்த் டிப்ஸை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முள்ளங்கி முள்ளங்கி சாறு அடிக்கடி நீங்கள் சாப்பிட்டு வரணும். குடல் இயக்கம் சரியாக இயங்கும், மலச்சிக்கலை போக்கும். அது மட்டும் இல்லை, சிறுநீரக கற்கள் இருந்தாலும் அது சரியான முறையில் கிளியர் ஆயிரும். அதே மாதிரி சிறுநீரக கற்கள் வராமல் தடுக்கும். முள்ளங்கியை அடிக்கடி உணவில் சேர்த்துக்குங்க. ஒரு ரொம்ப நல்ல உணவுங்க முள்ளங்கி. அடுத்தது கருணைக்கிழங்கு. கருணைக்கிழங்கு சாப்பிடும்போது இரத்த குழாய் அடைப்பு வராமல் தடுக்கும். அதே மாதிரி இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வயிறு இரைப்பை புற்றுநோய் வராமல் தடுக்கும். அது மட்டும் கிடையாது, மூலம் உள்ளவங்க, மலச்சிக்கல் ப்ராப்ளம் உள்ளவங்க எல்லாரும் அடிக்கடி கருணைக்கிழங்கு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம உலர் திராட்சை. உலர் திராட்சை ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல உணவு. உலர் திராட்சையை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது நெஞ்சில் சளி இருந்தாலும் அது சரியாகும். அது மட்டும் இல்லை, இரத்த சோகையை உலர் திராட்சை சரி பண்ணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் உலர் திராட்சையை முதல் நாளே ஒரு டம்ளர் தண்ணீரில் ஊற வச்சு மறாவது நாள் அந்த நீரோடு சேர்த்து உலர் திராட்சை சாப்பிடும்போது குடல் புண்கள் இருந்தாலும் மாறும், சிறுநீர் தொற்றுக்கள் இருந்தாலும் சரியாகும். இந்த மாதிரி நல்ல உணவுகளை நம்ம அடிக்கடி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸு என்னுடைய சேனலில் அப்பப்போ நான் அப்டேட் பண்ணுவேன். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.